ஓம் நமசிவாய் வாழ்க, நான் தான் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. அண்ணாமலை அவர்கள் ஜாதகத்தை பற்றி நம்ம போன பதிவில் நான் போட்டிருந்தேன். இது இரண்டாவது பகுதி. அதே அண்ணாமலை ஜாதகம் தான், பார்த்துக்குங்க. இதில் என்னென்னா, போன தடவை வந்து அண்ணாமலை அவர்கள் இந்த எலெக்ஷனில் ஜெயிக்க முடியாது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவிக்கு வர முடியாதுன்னு சொன்னோம். அதற்கான காரணங்களை ஒரு சில நான் சொன்னேன். இப்போ வந்து உங்களுக்கு அந்த திசை வாரியாக சொல்லுகிறார். அண்ணாமலை அவர்கள் நாலு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு பிறந்தார்கள். அவர்கள் இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி வரைக்கும் புதன் திசை நடைபெற்றது. அதில் அவரை அடிப்படை கல்வி கற்றுக்கொண்டார் பதினாறு பதினேழு வயசு வரைக்கும். அடுத்து கேது திசை இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி ஏழு வரை நடந்தது. அதில் அவர் பிஎஸ்ஜி கோயம்புத்தூர் பிஎஸ்ஜி கல்லூரியில் பிஇ மெக்கானிக்கல் படிப்பு படித்தார். அதன் பிறகு லக்னோவில் எம்பிஏ படிப்பு படித்தார். இந்த இரண்டு படிப்பும் அவருக்கு பிரயோஜனம் இல்லை. ஏனென்றால் கேது வந்து இவருக்கு நாலில் இருக்கும். அப்போ கேது நாலில் இருந்தனால உச்சம் கொடுத்து கெடுத்துரும். அப்போ படித்தார், ஆனால் படிச்சதுக்கு தகுந்த வேலைக்கு போக முடியவில்லை. காரணம், சிம்ம லக்னம், லக்னத்துக்கு நான்கில் கேது உச்சம். படித்தாரு, படிப்பை கொடுக்கும். ஏன்னா கேது உச்சம், ஞானக்காரகன், அருமையாக படிச்சிருப்பார், ஃபர்ஸ்ட் கிளாஸாக படிச்சிருப்பார். ஆனால் அந்த பிஇ மெக்கானிக்கல் வேலைக்கும் எம்பிஏ அந்த பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் வேலைக்கும் போயிருக்க முடியாது, போகலை. நல்லா யாத்திரை வச்சுக்கோங்க. அடுத்து அவருக்கு சுக்கரசை, சுக்கரபத்தி வந்து இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் நடந்துச்சு. அந்த காலகட்டத்தில் இவருக்கு வந்து சுக்கிரன் ஆட்சி, சூரியன் கூட சேர்ந்திருக்காரு. அப்படிங்கிறனால இவருக்கு என்ன கிடைச்சிச்சுன்னா ஐபிஎஸ் படிக்கலான்னு இவர் முடிவெடுத்து படித்தார். அப்ப சுக்கரசை சுக்கரபதியில் ஐபிஎஸ் படித்தார். என்ன காரணம்? சுக்கிரன் பத்தில் இருக்கும், சூரியன் கூட சேர்ந்திருக்கும், ராகு வந்து பத்தில் இருந்தார். அப்ப எதிர்பாராத ஒரு படிப்பு படித்தார். சரி, அடுத்து இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் அவரு ஐபிஎஸ் படிச்சாரு. இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று சுக்கரசி சூரிய புத்தி ஐபிஎஸ் பாஸ் ட்ரைனிங் போயிட்டார். அடுத்து இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி பதிமூணு ஐபிஎஸ் வேலை ட்ரைனிங் முடிச்சாரு, வேலைக்கு போயிட்டார், உள்ள போயிட்டார்.
சுக்கிரசை சந்திரபுத்தி அது நல்லா வேலை செஞ்சிச்சு. அடுத்து இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி பதினாலு சுக்கிரசை செவ்வாய் புத்தி நல்ல பேர் கிடச்சிச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலு இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் நல்ல பேர் கிடச்சிச்சு. சரி, அடுத்து சுக்கிரசை ராகு புத்தி இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் நடந்துச்சு. அப்போ இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் சுக்கிரசை ராகு புத்தி I P S promotion, Bangalore city commissioner அப்படிங்கிற அளவுக்கு உயர்ந்தார். ஆகலை, அது வரைக்கும் உயர்ந்தார். ஐபிஎஸ்ல ஒரு ப்ரொமோஷனான வேலை வேலைகள் கிடைச்சிச்சு. அடுத்து வேலையில் மட்டுமே அவர் கவனம் செலுத்தினார். அது எப்போ வரைக்கும்னா இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும். அதுக்கு அடுத்து பாருங்க, இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது சுக்கிரதசையில் குரு புத்தி. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அவர் பெங்களூர் அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆனார், ஏசி சிட்டி போலீஸ் கமிஷனர் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆகி ஒரு கள்ள கலக்கினார். அப்போதான் அவர் சொன்னார், நான் கன்னடக்காரன், எனக்கு கன்னட மக்கள் தான் எனக்கு வந்து உயிர் நாடி, தமிழக மக்கள் தேவையில்லை அப்படின்னா அவர் பேசுறது அந்த காலகட்டம். சுக்கிரதசை குரு புத்தி. சரி, அப்ப சுக்கிரதசை ராகு புத்தி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு முடிஞ்சிருச்சு. அப்ப இவருக்கு என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் போர் ஐபிஎஸ் சம்பந்தமான வேலை தான். சரி, அடுத்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் இவருக்கு வந்து சுக்கிர குரு புத்தி நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இவர் வேலையை ராஜினாமா பண்றார். நல்லா கவனிச்சுங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ராஜினாமா பண்றார். இவர் வேலைக்கு வந்தது ரெண்டாயிரத்தி பதினொன்று, இவர் வேலையை ரிசைன் பண்ணது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. ஆக மொத்தம் எட்டு வருஷம் கொஞ்ச நாள் தான் வேலை பார்த்தார், ஒன்பது வருஷம் கூட கிடையாது. அப்ப எட்டு வருஷம் கொஞ்ச நாள் வேலை பார்த்தார். அவர் வேலையில பிரச்சனைக்காக நான் போகல, இவருடைய ஜாதகப்படி அவளை வேலை பார்த்தார். எட்டு வருஷம் ஒரு கொஞ்சம் சில நாள் தான். அப்ப சுக்கிரசில் குரு புத்தியில அவர் என்ன செஞ்சாரு, ராஜினாமா பண்ணிட்டாரு. என்ன காரணம்? சுக்கிரன் திசை குரு புத்தி, சுக்கிரனுக்கு குரு எட்டாம் இடத்துல இருக்கிறார். நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், விதி மதி கதிப்படி ஆறு எட்டு பன்னிரெண்டில் கிரகங்கள் இருந்தால் அந்த கிரக திசாபுத்திகள் வேலை செய்யாது என்று சொல்லியிருக்கிறேன். அப்ப இவருக்கு சுக்கிரசை பத்திலிருந்து திசை நடத்துறாரு. ஆனா குரு புத்தி எப்ப சுக்கிரனுக்கு குரு எட்டில் இருந்தார். அப்ப எதிர்பாராம வேலையை ராஜினாமா பண்ணிட்டார் திடீரென்று. அதற்கு காரணம் வேற, அதுக்குள்ள நான் போகல, அது நீங்க போய் பார்த்துக்கோங்க. அப்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சிட்டி கமிஷனர் ஆனாரு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வேலையை ராஜினாமா பண்ணிடுறாரு. இந்த காலகட்டம் சுக்கிரதசை குரு புத்தி. அப்ப சுக்கிரதசை சுக்கிர புத்தியில அவர் ஐபிஎஸ் படிக்கிறாரு, சுக்கிரதசை குரு புத்தியில ஐபிஎஸ் முடிஞ்சிருச்சு.
அப்ப ஏற்கனவே நான் சொல்லிக்கிறேன், பிஇ மெக்கானிக்கல் படிச்சு அதுக்கு தகுந்த வேலைக்கு போகல, எம்பிஏ பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சு அதுக்கு தகுந்த வேலைக்கு போகல, ஐபிஎஸ் படிச்சு அதுக்கு தகுந்த வேலையை ராஜினாமா பண்ணிட்டார். அப்போ மூணு வேலை காலியாயிருச்சா? சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபதுலயே என்ன செய்யறாருன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ராஜினாமா பண்ணிட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபது இந்த பத்தொன்பது இருபதுல விவசாயம் சம்பந்தமான வேலை பார்க்கிறார். இந்த ஆடு வளர்ப்புகள் அப்படிங்கிற பத்தி நிறையா இந்த காலேஜுக்கெல்லாம் போய் அதை பத்தி ஒரு பெரிய ஆராய்ச்சி பண்றாரு. அது இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும். அடுத்து சுக்கரசை சனி புத்தி. இவர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு அசிஸ்டன்ட் கமிஷனர், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வேலையை ராஜினாமா பண்றாரு. ரெண்டாயிரத்தி இருபதுல பிஜேபியில் சேர்ந்துட்டார். ரெண்டாம் மாசத்துக்கு பிறகு சேர்ந்து நாலே நாள்ல மாநில துணைத் தலைவராகிறார். இது எப்ப தெரியுங்களா? சுக்கரசை சனி புத்தி. அப்ப சுக்கரசை குரு புத்தி அவர் கெடுத்துருச்சு. ஆனா சுக்கரசை சனி புத்தி பதவி கொடுத்துச்சு. ஏனென்றால் சனி உச்சம் சுக்கிரன் வீட்டில் இருக்கிறார். அப்படிங்கிற அவருக்கு என்ன கிடைச்சிருச்சு? பிஜேபியில சேர்ந்து நாலே நாள்ல பிஜேபி மாநில துணைத் தலைவர் அவருக்கு பதவி கிடைச்சிச்சு. அடுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும், அதாவது இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் அவர் பிஜேபியில தலைவர் ஆயிட்டார். எலெக்ஷன் நிற்கிறார். அரவக்குறிச்சி எலெக்ஷன் நிற்கிறார். எப்ப? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு எலெக்ஷன்ல நிற்கிறாரு. அதுல தோல்வி அடைகிறார். அப்ப சுக்கரசை சனி புத்தியில பதவிக்கு போறாரு. அது நியமன பதவி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவி. இவங்க அப்பாவோ அம்மாவோ இருக்கிற வரைக்கும் இவர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கம்மி தான். அந்த அடிப்படையில், ஏன்னா விதி மதி கதி பதி துதி அடிப்படையில் நான் ப பலன் சொல்லியிருக்கிறேன். அப்போ பிஜேபி சேர்ந்து தலைவரானார், எம்எல்ஏ தோற்று போயிட்டார். அப்புறம் என்ன செய்யறாருங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சுக்கிர சனி புத்தியிலேயே பிக்கப் ஆகிறார் பிஜேபியில். பிக்கப் ஆகி இப்போ அவருக்கு நடக்கிறது சுக்கரசை புதன் புத்தி எப்போ வரைக்கும் இருக்குன்னா இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருக்குது. அப்போ இப்போ நடக்கிறது அவருக்கு சுக்கரசை புதன் புத்தி. இந்த சுக்கரசை புதன் புத்தி அப்படின்னா சுக்கிரனுக்கு புதன், நான் சொல்றது வாக்கியப்படி, அவங்க திருக்கணிதப்படி போட்டிருப்பாங்க, வாக்கியப்படி சுக்கிரனுக்கு பன்னிரெண்டில் புதன் இருக்கார். அப்ப அப்படி அப்படிங்கிறப்ப என்னன்னா புதன் லக்கணத்துக்கு ஒன்பது இருக்கார், திறமையா பேசுவார். சுக்கிரன் பன்னெண்டு இருக்காரு, சுக்கிரன் வந்து தனி தனியார் சம்பந்தப்பட்ட கிரகம், சூரியன் அரசாங்க சம்பந்தப்பட்ட கிரகம், ராகு கெடுக்கிற கிரகம். இவங்க மூணு பேரும் ஒன்று சேர்ந்து இருப்பாங்க பத்தாம் இடத்துல. அப்ப இவர் எந்த தொழிலுக்கு போனாலும் நிரந்தரமாக இருக்க முடியாது. எப்ப வரைக்கும்? இவங்க அப்பாவும் அம்மாவும் இருக்கிற வரைக்கும். அப்ப இவங்க அப்பா இது இதுவரைக்கும் ஜோதிட வரலாற்றில் யாரும் சொல்லாத ஒரு பலன் அடியேன்னு சொல்றேன். இந்த ஜாதகத்தை என்னுடைய விதி மதி கதி பதி துதி என்று என்னுடைய அந்த அஜெண்டாவில் வச்சிருக்கிற படி நான் கணிச்சதுல இதுவரைக்கும் யாரும் சொல்லாது. அப்ப இவங்க அப்பனோ அம்மனோ இருக்கிற வரைக்கும் பெரிய பதவிக்கு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவிக்கு வர முடியாது. ஒருவேளை இவர் ஜெயிக்கிறாரு, நல்லா வர்றாருன்னா அது சூரிய திசையில் தான். அது எப்போ வருதுன்னா நாற்பத்தி ரெண்டு வயசு பத்து மாசம் இருபத்தி நாளைக்கு பிறகு, ஏற்றால் நாற்பத்தி மூணுக்கு பிறகுன்னு வச்சுக்கோங்களேன், அது சூரிய திசை வரும். அப்ப இவருக்கு ஒரு அரசியலில் மிகப்பெரிய எதிர்காலம் உண்டு. ஏன்னா லக்னாதிபதி பத்தில் இருக்கார். எப்பயுமே வச்சுங்க, லக்னத்தையோ லக்னாதிபதியோ ராசியவோ குரு பார்க்கணும், அல்லது பத்தாம் இடத்தையாவது குரு பார்க்கணும், அல்லது ஒரு நாலாம் இடத்தையாவது குரு பார்க்கணும். இவருக்கு லக்கணத்தை மட்டும் குரு பார்க்கணும். அப்ப லக்கணத்தை குரு பார்த்தா தெரிவார். இவரும் ஒரு அரசியல் கட்சி, இப்ப டி ராஜேந்திரன் இருந்தார், எனக்கு தெரிவார், அந்த மாதிரி ஒரு தெரிவார். ஆனால் யாருடைய துணையும் இன்றி ஜெயிக்க முடியாது. பார்த்துங்க, அவர் என்ன கூட்டணி சேர்ந்து கூட்டணி சேர்ந்து எலெக்ஷன் நின்னார், தனிச்சு நிற்க முடியாது, நிற்க வேண்டிய சூழ்நிலை வரும் சூரிய திசை வர்றப்ப. அப்ப இவருக்கு எப்ப சூரிய திசை வரும் பொழுது ஒரு எதிர்காலம் அரசியலில் இருந்தால் உண்டு. அப்ப இப்ப வந்து சுக்கிரன் நடக்குது. சுக்கிரன் இவருக்கு பெருசா செய்ய மாட்டார். ஆனா சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கார். அவர் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி சுக்கரசை சுக்கிர புத்தி வேலை செஞ்சுச்சு, சூரிய புத்தி வேலை செஞ்சுச்சு, சந்திர புத்தி வேலை செஞ்சுச்சு, செவ்வாய் புத்தி நல்லா வேலை செஞ்சுச்சு, ராகு புத்தி ஓரளவு நல்லா வேலை செஞ்சுச்சு. குரு புத்தி வந்துச்சு, வேலை காலி. அப்ப இந்த அஞ்சு புத்தி வேலை செஞ்சுச்சு, அதுக்கு என்ன காரணம்? அப்ப சுக்கரசை சுக்கிர புத்தி, அப்ப சுக்கிரன் ஆட்சி பெற்றிருந்தார். அப்ப சுக்கரசை சுக்கிர புத்தி வேலை செஞ்சிருச்சு, அப்ப ஐபிஎஸ் படிச்சிட்டாரு. அடுத்து சுக்கரசை சூரிய புத்தி, அதுல அவர் வேலைக்கு ஜாயின் பண்ணி பண்ணிட்டாரு. ஏன்னா சுக்கிரன் சூரியன் சேர்ந்து இருக்கும் பத்தாம் இடத்தில். அடுத்து சுக்கரசை சந்திர புத்தி, சுக்கிரன் ஆட்சி சந்திரன் ஆட்சி, அப்ப சந்திர புத்தியும் அந்த வேலை தொடங்குச்சு. ஏன்னா சுக்கிரனுக்கு மூணுல இருப்பார், சுக்கிரனுக்கு மூணுல சந்திரன் இருக்கலாம், ஏன்னா பகை கிரகம். அப்ப சுக்கிரன் ஆட்சி சந்திரன் ஆட்சி வேலை தொடர்ந்துச்சு. அடுத்து சுக்கிரது செவ்வாய் புத்தி. செவ்வாய் வந்து இவருடைய லக்னத்துக்கு பாதகாதிபதி. பாதகாதிபதி மூணுல இருக்கார். முயற்சி முன்னேற்றமான தடை தாமதங்கள் ஆகும். அந்த அடிப்படையில் இவருக்கு செவ்வாய் புத்தி கொஞ்சம் கண்டினியூ ஆச்சு. ஏன்னா சுக்கிரன் இருக்கிறனால பாதகாதிபதியாக இருந்தாலும். அடுத்து ராகு புத்தி. ராகு நீச்சம். ஆனால் சுக்கிரன் இருக்கிறனால சுக்கிரனுடைய வீட்டுடைய பலன் எடுத்து கொடுப்பார். அப்ப இந்த ராகு புத்தியிலையும் அவருக்கு வந்து ஒரு நல்ல உயர்வு கிடைச்சு. ஐபிஎஸ் ப்ரொமோஷன் வந்துச்சு. வேலையில் மட்டுமே கவனம் செலுத்தினார். அடுத்து வந்து சுக்கிர புத்தி வந்துச்சு. அதாவது சுக்கிரனுக்கு குரு புத்தி வந்துச்சு. அந்த சுக்கிரன் குரு புத்தி எப்போ ஆரம்பிக்குதுன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு ஆரம்பிச்சிச்சு, ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் இருக்குது. அவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ராஜினாமா பண்ணிட்டார். அப்போ அந்த பதினேழு பதினெட்டில் அவர் அங்கே சிட்டி கமிஷனர் இருந்தார். சுக்கிரன் குரு அப்படிங்கிற குரு அவருக்கு ஆட்சி பெற்றிருந்தனாலையும் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருந்தனாலையும் பகையாக இருந்தாலும் அவருக்கு ஒரு பலத்தை கொடுத்துச்சு. அதை கொடுத்து கெடுத்து போடுச்சு. அடுத்து இப்போ நடக்குது சுக்கரசி புதன் புத்தி. இந்த புத்தியும் விசாநாதனுக்கு பனிரெண்டில் புத்திநாதன் இருப்பதால் கண்டிப்பாக வேலை செய்யாது. அடுத்து கோச்சார ரீதியாக நம்ம இவர் ஜாதகத்தை அலசி ஆராய்ஞ்சோம்னா எப்படி வருதுன்னா, இப்போ அவருக்கு குரு அவருடைய ராசிக்கு பத்தில் இருக்கார். பத்தில் இருந்தால் பதவியை குலைப்பான். யாரு? குரு பகவான். அந்தணன் பத்தில் அவதிகள் மெத்த உண்டும்போம். அப்ப கண்டிப்பா அவர் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. சரி, சனி பகவான் எடுத்துக்கிட்டோம்னா அவரது பப்ளிசிட்டி. இவருக்கு வந்து இப்ப சனி அஷ்டம சனியாக நடக்குது. ஆயிலிய நட்சத்திரம் இவர் பிறந்தவர். இப்போ ஒருவேளை பூச நட்சத்திரம் பிறந்திருந்தால் இவர் பாஸ், கண்டிப்பா பாஸ். ஆயிலிய நட்சத்திரம் பிறந்தனால ஆயிலியம் அலைக்கலைக்கும். அப்ப அப்பா இருக்கிற வரைக்கும் ஆயிலியத்தில் பிறந்தவன் ஜெயிக்க முடியாது. உதாரணம் ராமர் உடைய ஜாதகத்தில் அவன் லட்சுமணன் தசரதன் இருக்கிற வரைக்கும் பதவிக்கு வர முடியல. அதே மாதிரி ரா லட்சுமணன் யார்கிட்ட அடிமையா இருந்தார்? ராமங்கிட்ட அடிமையா இருந்தார். அப்ப இவர் யார்கிட்ட இருக்கலாம்? மோடி கிட்ட அடிமையா இருக்கலாம், அமித்ஷாவுக்கு அடிமையாக இருக்கலாம். கண்டிப்பா தனிச்சு ஆர்டர் போட முடியாது. அப்ப யாரும் ஒருத்தர் கீழே தான் வேலை பார்க்க முடியும். லட்சுமணன் பிறந்த நட்சத்திரம் ஆயிலியம். அப்ப துதின்னு சொல்ற அந்த ஆயிலியப்படி இவருக்கு பலன் இல்லை. அப்ப விதிப்படி கிடையாது. ஆனால் விதி அப்படிங்கிற லக்னத்தை குரு பார்க்கிறார், ஆனால் வெளியே தெரிஞ்சார். அப்ப மதிப்படி கிடையாது, கதிப்படி கிடையாது. பத்தாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். அப்ப இவர் வந்து பல துறையில் பார்ப்பார். ஆனா எந்த துறையிலும் நிரந்தரம் இல்லை, நிலை இல்லை, நிம்மதி இல்லை. போராட்டியே இவர் வாழ்க்கை ஓட்டுவார்.
கர்நாடகாவுக்கு போனால் அங்கே இருக்கிற பாராட்டி பேசணும், தமிழனை பாராட்டி பேசினா அங்கே இருக்க உதச்சு முடியும். இங்கே வந்தால் கர்நாடகான்னு பேச முடியாது. ஆனால் திறமையாக பேசுவாருன்னு சொன்னதுக்கு காரணம் புதன் அவருக்கு ஒன்பது இருக்கு. புதன் கிரிட்டிக்கலானவர், உண்மையை பொய்யாக்குவார், பொய்யை உண்மையாக்குவார், திறமையாக பேசுவார். அந்த பேச்சே அவருக்கு பிரச்சனையாகும். ஏன்னா பாதகத்தில் போய் புதன் இருக்கார். அப்போ ரெண்டு குறையும் பாதகத்தில் இருக்கிறான். அப்போ என்ன, அவர் பேச்சு அவருக்கு எதிரிகளை உருவாக்கும். அவர் பேச்சு படித்தவர்களிடம், ஏன்னா புதன் படித்தவன், படித்தவர்களிடம் எடுபடாது. அப்போ படித்த திறமையானவர்கள் இவங்க ஓட்டு போட மாட்டாங்க. குறிப்பாக ஐடியில் ஐடி வேலைக்கு போகிறவங்கள கண்டிப்பாக பிஜேபி ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா இந்த ஜிஎஸ்டி பிரச்சனை அவங்க தான் நிறைய பாதிக்கிறாங்க. அப்போ படித்த ஓட்டு கிடைக்காது. அந்த அடிப்படையில் கோவையில் பாராளுமன்ற தேர்தல் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் திரு அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெற முடியாது என்பதை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு இத்துடன் அண்ணாமலை ஜாதகத்தை முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் வேறொரு அரசியல் தலைவரை பார்ப்போம்.